Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுதோ இந்த பதினொன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியை பற்றி பேச பேசப்போகிறோம். இந்த கும்பராசி என்பது குரு குரு பெயர்ச்சினால் நூறு பர்சன்ட் நல்ல ஆபத்தை அடக்கூடிய ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி சனி கிரகமாகும். இந்த ராசியில் அவிட்டம் அரைபாதம், சதயம் நாலு பாதங்கள், அதை தவிர அவிட்டம் ரெண்டு பாதம், சதயம் நாலு பாதம், பூரட்டாதி மூணு பாதங்களை கொண்டது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி குரு பகவான் சனி கிரகமாகும். இதில் இப்போது இந்த சனியானது அந்த கும்பராசியை பார்க்கின்றது. மேலும் ஐந்தாம் ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கின்றது. ஒன்பதாம் பார்வையாக இந்த ராசியை பார்க்கின்றது. பதினொன்றாம் இடத்தையும் இந்த குருவானன் பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரருக்கு மிக முக்கியமாக விவாகாதி சுபகாரியங்கள் ஏற்படும். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படும். திருமணம் ஆகாத இந்த நெடுநாளால் நெடுநாளாக விவாகம், அதாவது திருமணம் ஆகாத உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமண வாய்ப்பு பூர்ணமாக ஏற்படும். அதை தவிர புத்திரன் புத்திரர்களுக்கு புத்திர சுகம் ஏற்படும். அதுபோல் சில பேருக்கு புத்திரன் பிறப்பான். அதே போல் யானை பலம், குதிரை பலமும், வீடு, ஸ்திரீ, வஸ்திரம் இவற்றை கொடுப்பான். அதாவது யானை பலம் என்றால் யானை பலம் போன்ற வீடு, குதிரை பலம் என்றால் குதிரை பலத்துக்கு சமமான தானியங்கள், ஆபரணங்கள் கிடைக்கும். அதே போல் நல்ல வீடு கிடைக்கும். அதே மேலும் ஸ்திரீ ஸ்திரீ என்பது முக்கியமாகும். வாழ்க்கையில் நமக்கு மனைவி கிடைப்பது என்பது மிக அபூர்வமான செயல். அதற்கு அந்த ஸ்திரீ நல்ல ஸ்திரீ கிடைப்பார். அதை தவிர வஸ்திரம், வஸ்திரம் என்பது நாம் போட்டுக்கொள்ள வஸ்திரம் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது ஆள் பாதி ஆடை பாதி சொல்வார்கள். ஆடை பாதி என்பது நன்றாக இல்லை இல்லை என்றால் என்ன படித்தும் பயனுமில்லை. ஆகவே இந்த வஸ்திரம் நல்ல வஸ்திரம் கிடைக்கும். அந்த பட்டு வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஆசனம்லாம் கிடைக்கும். மேலும் இந்த இவருக்கு நல்ல வித்தை கிடைக்கும். மேலும் சூடத்தன்மை கிடைக்கும் இந்த ராசிக்காரருக்கு. அதை தவிர இந்த அதன் பிறகு இந்த ராசிக்காரருக்கு இந்த குருவானவர் ஐந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கப்படுகிறார். அதாவது சகல பாக்கியங்களையும் அடையும் தன்மையை இந்த குருவானவர் கொடுப்பார். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த குருவானவர் ரெண்டு பதினொன்று கூடியவராக இருக்கிறார். ஆகவே லாபத்தை அள்ளி அள்ளி தருவார். இந்த ராசிக்காரருக்கு இந்த குருவானவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். மேலும் அதனை அனுபவிக்கும் யோகமும் கிடைக்கும். அது கிடை கிடைத்து பின்னமில்லை, அதை அதை அனுபவிக்கும் யோகமும் கிடைக்கும். மேலும் குலதெய்வம் போன்றவற்றை அனு போன்றவற்றை வணங்கும் யோகமும் கிடைக்கும். அப்புறம் அப்புறம் தர்மம் செய்யும் யோகம் கிடைக்கும். மனதில் நல்ல குரு உபதேசம் செல்லும் வாத்தியார் கிடைப்பார். இதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்தில் உள்ள குருவால் ஏற்படுகின்றது. மேலும் இந்த பதினொன்றாம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுவதால் மூத்த சகோதரனால் நல்ல நன்மையும், மூத்த சகோதரன் மூலம் குல விருத்தியும், மூத்த சகோதரன் மூலம் நல்ல ஒரு பொருளை வாங்கும் யோகமும், மூத்த சகோதரனால் பல அபார நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக இந்த ராசிக்காரனுக்கு நல்ல முகம், மனம் போன்றவற்றில் நல்ல ஒரு சத்தை உண்டாகும். நல்ல முகமானது தேஜஸோடு நல்ல ஒரு தன்மையோடு இருக்கும். இந்த ராசிக்காரருக்கு இந்த குருவானவர் பதினொன்று குருவானவர் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல ஒரு சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் நல்ல புகழும் நல்ல செல்வாக்கும் ஏற்படும். அடுத்ததாக இந்த மே இருந்த போதிலும் இந்த ராசிக்காரர்கள் ரெண்டு பதினொன்று கூடிய குருவானவர் இருப்பதால் இவர் குரு பகவானை வழிபடுதல் மிக மிக முக்கியம். அடுத்ததாக அஞ்சில் குருவது மிக முக்கியம். ஐந்தாம் இடத்திலும் குரு குரு இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். அவர்கள் அந்த குரு சந்ததிகள் உண்டாகும். மேலும் சந்ததியினால் லாபம் உண்டாகும். சில பேருக்கு குழந்தை பிறந்தால் லாட்ரி சீட் அடிக்கும். அதே மாதிரி சில தன்மை ஏற்படும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் இவர்களுக்கு குரு பகவானால் லாபம் உண்டு என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவர்கள் குரு பகவானை வழிபட்டு சிறப்பாக இருக்க மனதார பிரார்த்திக்கின்றோம்.